அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா Mixer grinder தான் பார்க்க போகிறோம். என்ன பிராண்டில் இருக்குது, என்ன மாடலில் இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட காட்டலான் இருக்கேன். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸரும் சில ஜூஸர்லாம் வருது. அது எல்லாமே தெளிவாக வித் ப்ரைஸோட பார்க்கலாம். இதுமாரி பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியானது மட்டும் தான் வச்சுருக்காங்க, இல்லை சாதாரண டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் காஸ்ட்லியான இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலில் தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த Philips இல் பார்த்தீங்கன்னா ஜூஸருக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற என்னென்ன ஜார்ஸ்லாம் இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே வரலாம். ஒரு மீடியம் சைஸ் ஜார் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பால்லாம் புளியற மாதிரி உள்ளது, ஜூஸ் போடுறது, புல்லட் ஜார்ஸ் இருக்கலாம், அதுவும் வச்சுருக்காங்க. அதுக்கு தனியாக வாங்க தேவையில்லை, இந்த மாதிரி இதுலேயே இன்க்ளூடாக வந்துடுது. இதில் அட்டாச்மெண்ட்ஸும் அதில் இருக்குது நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வாட்ஸில் வருது. இதோட ப்ரைஸ் இப்போ ஆஃபரில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதோட அமௌண்ட் இது எம்ஆர்பி ப்ரைஸும் கீழே கொடுத்துருக்காங்க, மேலே இதோட அமௌண்ட்டு. அதே Philips இல் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இது, இது வேற ஒரு மாடலு. எல்லா மாடலும் அப்படியே வச்சுருக்காங்க டிஸ்பிளேல. ஒன்று ஒன்று பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் பெருசாக Food processor எதுவும் இன்க்ளூட் பண்ணலை. இதில் பல்ஸ் பல் தான் வெப்புன்னு போட்டிருக்காங்க. ஒன் டூ த்ரீ மூணு இதில் வந்து நம்ம இதில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஒயிட்டு கொஞ்சம் வந்து கஷ்டம் மெயின்டைன் பண்ணி வைக்கிறதுக்கு, பட் ஸ்டைலிஷாக ரொம்ப நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் தௌசண்ட் வால்ட் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் தௌசண்ட் அந்த ரேட்டில் தான் வரும். என்னடா ஒன்றுமே இல்லாது முதல்ல இருக்கிறது கம்மியான ப்ரைஸ்லேருந்து இது என்னது நாலு ஜார் தான் வச்சுருக்காங்க, அதுக்கு இந்த ப்ரைஸானு யோசிக்க வேணாம். தௌசண்ட் வால்ட்னா இன்னும் காஸ்ட் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் கம்பெனியோடது. நல்லா ஸ்டைலிஷாக நம்ம நல்லா இருக்குல்ல பார்க்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் கலரில் வச்சுருக்காங்க அந்த அவுட்லுக்கு. இது கொஞ்சம் நீட்டாக இடத்தெல்லாம் அடைக்காத மாரி. எனக்கு ரொம்ப இதில் பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாரோட லிட்டு வந்து ஓப்பன் ஆகி வெளியில் வராது நம்ம அரைக்கும் போது. பேனாசோனிக்கில் வந்து அந்த மாடலில் தான் இந்த மாதிரி இந்த கவரோடு வரும், அந்த லிட்டோட. இதுலேயும் இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் வேறு என்னென்ன ஜார்ஸ்லாம் இருக்குன்னு அப்படி காட்டுறேன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் இது நல்லா சூப்பராக ஸ்டைலிஷாக இருக்குது. இது வந்து ப்ரெஸ்டீஜ் கம்பெனியோடது. இத்தனை ஜார்ஸோடு சேர்த்து இதை கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பர். இது அதாவது வெங்காயம் தக்காளி மினி சாப்பருமே ரொம்ப நல்லாயிருக்கு, ஸ்டைலிஷாக நல்லா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்களா ஒரு கார் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துட்டோம்னா சிறுக சிறுக நம்ம தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா க்யூட்டாக இருக்குது. ப்ரெஸ்டீஜில் இந்த இந்த பிராண்டோடது. அதாவது ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கம்பெனிலே ஒரு நாலஞ்சு மிக்சி வச்சுருக்காங்க. அது அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதோட ப்ரைஸ் இந்த தேங்காய் பால்லாம் பண்ணுறோம்ல அதுக்குள்ளது இருக்குது. அப்புறம் இந்த கார்க்கும் பாருங்கள் நல்லாயிருக்கு ஸ்டைலிஷாக. இது பார்த்திங்கன்னா மினி ஜார் வந்து இந்தமாரி கொடுத்துருக்காங்க. இந்த மஞ்சத்தூள் அதுக்கெலாம் அரைக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் சட்னி செய்யறதுக்கு எல்லாமே இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ப்ரெஸ்டீஜில் தானே பார்த்தோம், விலை கம்மியாக இருக்கு போட்டிருக்கு, இது ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிலாம் இல்லை. என்னென்ன வால்ஸும் பார்த்துக்கோங்க. அதுமாரி பிராண்டோட பேர் ப்ரெஸ்டீஜுக்கு பக்கத்தில் என்ன பேர் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது இது பார்க்கலாம். எல்லாமே பிளாக் கலர் தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுட் ப்ராசஸோட சேர்த்து அட்டாச்மெண்ட்டோட வருது. இது இதில் பார்த்தீங்கன்னா எம்எல்லாம் கூட கணக்கு இருக்குது அதில். இதுவும் பார்த்தீங்கன்னா Philips கம்பெனினால ஸ்டைலிஷாக இருக்குது, ரெண்டு கலர் கொடுத்து. ஃபுட் ப்ராசஸோட அதில் ஜூஸ் போடுறது அதெல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. அந்த பின்னாடி வச்சுருக்காங்க செட்டாக. இதில் வர ஜார்ஸ் எல்லாம். இதோட ப்ரைஸ் எம்ஆர்பி கீழே இருக்குது, பார்த்துக்குங்க. இதெல்லாம் தனியாக ஒரு வாட்டி டேக் மாரி பக்கத்தில் ஆட் பண்ணோன்னா அந்த ஃபோட்டோ அந்த வீடியோ எடுக்கும்போது நல்லா இல்லை. அதனால தான் உங்களுக்கு அப்படியே க்ளோஸ்அப்பில் அதெல்லாம் காட்டுறேன் நான். அடுத்தது இது இது வந்து பார்த்திங்கன்னா Preeti மாரி இருக்குது. அதோட கம்பெனியோட இன்னொரு நேமு தான் வேடியமு. அது பார்த்திங்கன்னா அதேமாரி மாடலில் தான் வச்சுருப்பாங்க. இதுவும் நல்லா ஷைனிங்காக இருக்குது இந்த ஜாரு. ஜூஸ் போடுறதுக்கு எல்லாத்துக்குள்ள எல்லா அட்டாச்மெண்ட்டும் சேர்த்து அதில் இருக்குது. கேரட்டு கேரட்டு ஜூஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னா இதில் கரெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏடிசின்னு அந்த கம்பெனியோட பேர் கொடுத்துருக்காங்க. ஃபுட் ப்ராசஸரோட அட்டாச்மெண்ட்டும் பின்னாடி இருக்குது. எல்லாமே நிறைய எல்லாமே செட்டாக அதில் இருக்குது.
இதோட ப்ரைஸ் எல்லாமே பிளாக் கலரில் வச்சுருக்காங்க, அதுதான் நிறையா வாங்குறாங்க போல் இருக்கு. அடுத்தது இது இது ரொம்ப நல்லா ஸ்டைலிஷாக அப்படியே அந்த ரேடியோ பெட்டி இருக்குல்ல, அதை மாரி இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா ஸ்டைலாக இருக்குது. ஸோ எங்களோட கிச்சன்லாம் நல்லா ஸ்டைலாக இருக்கிறதெல்லாம் பார்த்து தான்ப்பா சேகரிப்போம் அப்படின்னு சில பேர் இருப்பீங்களா, அவங்க இதை பார்க்கலாம். இது வந்து பஜாஜோடது. பஜாஜ்ன்னு சொன்னாலும் எனக்கு அந்த ஸ்கூட்ரு பழைய காலத்து ஜாமான் தான் ஞாபகம் வரும். இதுலேயும் ஃபுட் ப்ராசஸரோட வருதுப்பா. ஃபுட் ப்ராசஸர்னால் அந்த காய்கறி வெட்டுறோம், ஜூஸ் போடுறது எல்லாமே அந்த அட்டாச்மெண்ட்டோட வருது தான். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அதோட எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா அந்த பிளேட்ஸ் எல்லாம், அதெல்லாம் அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதான் அது. இதுலேயும் Food processor இருக்குது. இது வந்து என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Morphy richards இது. எல்லாம் அந்த கேரட்டு எல்லாம் ப அந்த கட் பண்ணுறது, இதுலேயும் அந்த எம்எல் கணக்கு இருக்குது பாருங்கள், குவான்டிட்டி கணக்குக்கு தெரியும். அதில் வேறு என்ன ஜார்ஸ் எல்லாம் இருக்குன்னு எக்ஸ்ட்ரா அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் ப்ராசஸ்க்கெலாம் இருக்குல்ல ஃபுட் ப்ராசஸர், அதெல்லாம் அதுக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆடி மாதம் ஆஃபர்லாம் வருது, அப்புறம் தீபாவளி, பொங்கல், நியூ இயர்க்கெலாம் ஆஃபர் இருக்கும்போது நீங்கள் இந்த ப்ரைஸை வந்து அதோட கம்பேர் பண்ணி ஒரு பட்ஜெட் போடுறதா இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். அதுக்கு அடுத்தது பிரீத்தி தான். பிரீத்தியில் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது பிரீத்தியோட என்னன்னு காட்டுறேன் பாருங்க. இத்தனை ஜார்ஸும் இன்க்ளூட் இதில் வருது ஃபுட் ப்ராசஸோட. இது பிரீத்தியோட ஜோடியாக் அது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜார்ஸ் எல்லாமே வருது. அதோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்குது. அந்த பிளேடு மாற்றுவோம் இல்லையா, அதெல்லாம். இங்கே இந்த லைட்லாம் இதே மாதிரி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் இது வந்து செவன் ஃபிஃப்டி வால்ஸ். இது இது Preeti zodiac ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டினேன். இதுவும் பார்த்தீங்கன்னா Preeti zodiac போட்டு கீழே காஸ்மோ அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. அதையும் அதுவும் பிளாக் கலர் தான் இருக்கும், இதுவும் அதேமாரி தான் இருக்குது. இது வெறும் Preeti zodiac கம்பெனியோடது, அதே இதில் இதோட பேர் இது.
அதே பிரீத்தியில் இது ஜோடியாவோட காஸ்மோ. ஓகே, இதுமாரி சின்ன சின்ன இது இருக்கும், பேரோட நேமும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Food processor எல்லாமே அந்த அட்டாச்மெண்ட்ஸோட வரது எல்லாமே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே ஜூஸ் புளியறது, கேரட் திருவுறது எல்லாமே, கட் பண்ணுறது, ஆனியன் எல்லாமே இருக்கும். அதோட இந்த ஜார்ஸ்லாம் வருது. இந்த ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஜார்ஸோட இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும். லாக் சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க இந்த ஜார். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இது. இதுவும் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் இது. இப்போ சாதாரணமாக மிக்சி ஜார்லாம் இருக்குன்னு சொன்னல, அதுதான் இது. இது வந்து பஜாஜோடது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ப்ளஸ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து எந்த அட்டாச்மெண்ட்டும் கிடையாது. இதுக்கு மூணு ஜார் மட்டும்தான் இதுமாரி. இன்னும் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்ஸும் இருக்குது. அதையும் காட்டுறேன். எல்லாமே கொஞ்சம் கலந்து வச்சுக்கோங்க. Food processor இல்லாமல் எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் வர்றது இந்த இதெல்லாம் அதுக்காக காட்டுறவங்களுக்கு அதில் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குன்ட்டு. சில பேர் கிச்சனுக்கு மேட்சாக ஒரு டீம் கலர் வந்து செட் பண்ணுவாங்க இல்லையா, அதை மாதிரி எல்லா கலரும் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு அப்படி காட்டிகிட்டே வரேன் உங்களுக்கு. இது நல்லா ஷைனிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் இதோட ப்ரைஸ் இது வேலியம் கம்பெனியோடது. ப்ரெஸ்டீஜு, பட்டர்ஃப்ளை எல்லாம் கலந்த மாதிரி இதில் இருக்கு எல்லாம். இது Preeti ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டைப் மாடலில் உள்ளது இது. இதோட ப்ரைஸ் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம வந்து ஃபுட் ப்ராசஸரோடய கூட வாங்கிடலாம். நாம இதில் ஒரு மூணு ஜார் தான், ஒரு நாலு ஜார் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சொல்கிறேன் நான் இந்த ப்ரைஸுக்கு. அதுக்கப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைலிஷாக சின்னதாக அழகாக க்யூட்டாக இருக்குது. இதுலேயும் அந்த லாக் இருக்குது பாருங்க. அந்த லாக் வச்ச மாதிரி தான் நம்ம அடுத்த வாட்டி நான் மிக்சி கிரைண்டர் வாங்கும் போது அதுதான் வாங்கணும்னு வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு இது பாருங்களேன், ஏதாவது சிந்துனா கூட அதுக்கு முன்னாடி கே கேர்வாக இருக்கும்ல, அது மட்டும் இல்லாமல் வழிஞ்சு வெளில வந்துடும். நல்லா தொடச்சி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் இந்த ஜாரு. இதுவும் நல்லா தான் இருக்குது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரீத்தி ஏரியஸ் வாங்கி வச்சுருந்தேன். அடுத்தது எதுவுமே மாற்றலை நான். ஸோ நானும் வந்து ஐடியா போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு ப்ரிய ஒரு மிக்சி வாங்கி மிக்சி கரண்டை வாங்கிடலாம் அப்படின்ட்டு அதுக்கும் சேர்த்து தான் பார்த்துட்ருக்கேன். அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு. நம்மளோடது எல்லாமே விண்டோ ஷாப்பிங் தான்ப்பா, ப்ரொமோஷ்னல் வீடியோலாம் கிடையாது. எந்த ஷாப்புக்கு போகிறோமோ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வர வேண்டியதான். நான் ஃபைவ் இயர்ஸ் வேரண்டி கொடுத்துருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர் மோட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் விலை தெரிஞ்சால் தானே பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பணம்லாம் சேர்த்துட்டு இதை வாங்குறது. பிடிச்ச பொருளை வாங்கணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குதான். ஆனால் நாலு கடைக்கு நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரணும் இல்லையா, ப்ரைஸ் தெரிஞ்சால் தானே போகிறதுக்கு. நம்ம சேனலில் ஒரே மாதிரி வீடியோ வராது. அதாவது ஒரு வாட்டி ஷாப்பிங் வீடியோ வந்துச்சுன்னா ஒரு வாட்டி வந்து கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோஸ் வரும். அதுமாரி ஷாப்பிங் ஹால் வீடியோ எல்லாம் கலந்த மாதிரி ரிவ்யூ வீடியோ எல்லாமே தான் சேர்ந்து தான் நான் போட்டிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டிமார்ட்டில் என்னென்ன பொருளாக வாங்கின வீடியோ வந்து ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸும் அனுப்புங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.